بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் அலீமில் கபீர் المتقن نظام العالم بلا معين ونصير. فسبحان الذي حكمته بالغة وعلمه غزير ونعمه واصلة إلى كل صغير وكبير. والصلاة والسلام على محمد سيد الأولين والآخرين وعلى آله الطيبين الطاهرين وصحابته الهداة المهتدين. أما بعد، فيقول الله جل وعلا وهو أصدق القائلين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. وقال الله أيضا: وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العلي العظيم. இவ்வுலகத்தை படைத்து அதனை கச்சிதமாக பரிபாலிக்கின்ற ஏக வல்லவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்றென்று முறித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் மீறிலும் மேலான ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை கியாமம் வரைக்கும் எடுத்து வாழ்கின்ற ஒவ்வொரு சாலிஹான ஆண் பெண் மீதும் என்றென்றும் உண்டாகுவதாக. புனிதமான நாளில் புனிதமான இடத்தில் யாத்திகாப்புடைய நீயத்தோடு உட்கார்ந்திருக்கும் எல்லாரும் இஸ்லாமிய நெஞ்சங்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறும் தக்வாவோடு வாழுமாறும் அவன் ஏவியவைகளை எடுத்து வாழ்வதோடு அவன் தடுத்தவைகளை தானும் தவிர்ந்து அதிலிருந்து பிறரையும் தடுத்து வாழுமாறு எனக்கும் உங்களுக்குமாக வசியத் என்ற பெயரிலே நல்லுபன்னியாசம் செய்து கொள்ள விரும்புகிறேன். எல்லாருமே இஸ்லாமிய நெஞ்சங்களே, நாங்கள் எல்லோரும் பாக்கியவான்கள். நாங்கள் எல்லோரும் ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தோம், ரப்பிடத்திலே துவா செய்து கொண்டிருந்தோம், யா அல்லாஹ், புனிதமான ரமலானை நான் அடைய வேண்டும், அதனை நான் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதாக துவா செய்த வண்ணமாக இருந்தோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய ஒரு அளப்பரிய பாக்கியம்தான் நாங்கள் இன்று அதனை அடைந்து ரமலானிலே நோன்பு நோற்றி அந்த ரமலானை கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள், அபாக்கியவான்களுடைய கூட்டத்திலிருந்து நாங்கள் எல்லோரும் தப்பிக்கொண்டோம். ஏன் அவ்வளவு ஒரு உன்னதமான மாதத்தை நாங்கள் எல்லோரும் அடைந்திருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய ரஹ்மத்தை நானும் நீங்களும் தேடி செல்ல வேண்டும். ரப்புடைய ரஹ்மத் எங்களை தேடி வருகின்ற மாதம் இந்த ரமலானுடைய மாதம். கண்ணியமான சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பெயர் சூட்டிய மாதம் ரமலானுடைய மாதம். ஏனைய மாதங்கள் இருக்கின்றன, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் சானி. குர்ஆனில இந்த மாதங்களுக்கு எங்கும் பெயர் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனில பெயர் சொன்ன ஒரே ஒரு மாதம் ரமலானுடைய மாதம் தான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலானுடைய மாதம், ஷஹ்ர் என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவித்து சொன்ன ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதமாக இருக்கிறது. ரப்புடைய ரஹ்மத் எங்களை தேடி வருகிற மாதம் இது. கண்ணியமானவர்களே, வித்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழக்கூடிய சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு மாதமாக ரமலானுடைய மாதம் இருக்கிறது. நாங்கள் சஹருடைய உணவுகள், இஃப்தாருடைய உணவுகளை உட்கார்ந்து சாப்பிட்டு எங்களை வயிறை நிறைக்க ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மலக்குகளை அனுப்பி எங்களுக்கு நன்மை எழுதுகின்ற மாதம் இது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மலக்குகளுடைய இபாதத்துகளை நிப்பாட்டுகிறான். உங்களுடைய தஸ்பீகை நிறுத்துங்கள், உங்களுடைய தஹ்மீதை நிறுத்துங்கள், உங்களுடைய தஹ்லீலை நிறுத்துங்கள், உங்களுடைய ருக்குவாய் நிறுத்துங்கள், உங்களுடைய சுஜூதை நிறுத்துங்கள். இதோ எனக்கு கலிமா சொன்னவர்கள், என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், இதோ கிருளப்பனையில வாழக்கூடிய என்னுடைய இஸ்லாமியர்கள் இதோ இஃப்தாருடைய நேரத்தில் என்னிடத்தில் கையேந்துகிறார்கள். உங்களுடைய அனைத்து இபாதத்துகளையும் நிறுத்திவிட்டு அவர்களுடைய துஆவிற்கு ஆமீன் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் மலக்குகளை அனுப்புகின்ற ஒரு உன்னதமான மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதம். கண்ணியமானவர்களே, நாங்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள், நாங்கள் எல்லோரும் சீதோவிகள். அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைவது மட்டுமல்லாமல் இந்த ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். எத்தனையோ அபாக்கியசாலிகள் ரமலானிலும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ரமலான் அல்லாத காலம் எல்லாமே ஒன்றுதான். அந்த நேரத்தில் என்ன பாவம் செய்தார்களோ, அந்த நேரத்தில் என்ன பொடுபோக்கான இபாதத்துகள் செய்தார்களோ, அதையும் இந்த ரமலானிலேயும் தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அபாக்கியவான்கள், அபாக்கியவான்கள், அபாக்கியவான்கள். அல்லாஹ் நம்ம அந்த கூட்டத்திலிருந்து எங்கள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதம் தான் இஸ்லாம் மேலோங்கி நின்ற மாதம். ஆரம்ப யுத்தமான பத்ருடைய யுத்தம் நடந்து இஸ்லாத்திற்கு வெற்றி கிடைத்த மாதம் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோட்பதன் மூலமாக அல்லாஹ்வை டிரெக்டாக சந்திக்கக்கூடிய நட்பாக்கியம் கிடைப்பதாக எம்மீறிலும் மேலான ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ அப்ப இருக்கிறது போல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு எப்பவுமே இருந்திருக்க மாட்டாது. நாட்டுடைய பிரசிடென்ட் எங்களுக்கு நேரடியாக சந்திக்க கிடைச்சா எங்களுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாளைய கயாமத்துடைய நாளையிலே அந்த ரப்பை தவிர வேறு யாராலும் உதவி செய்ய முடியாத நேரத்திலே அல்லாஹ் நேரடியாக சந்திப்பான் என்பதாக மீறிலும் மேலான ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த சந்திப்பு ஒரு கண்ணியமான சந்திப்பு, எங்களை கௌரவிக்கக்கூடிய சந்திப்பு, எங்களுடைய அந்தஸ்தையும் எங்களுடைய கண்ணியத்தை உயர்த்தக்கூடிய ஒரு சந்திப்பு. அப்படியாப்பட்ட ஒரு சந்திப்பை அல்லாஹ் கியாமத்தில் ஏற்படுத்துவான். இது ரமலானை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களுக்கு கண்ணியமான சகோதரர்களே, இந்த ரமலானிலே தான் ஹஜ்ரத் மூசாவுக்கு தௌராத் இறங்கியது, ஹஜ்ரத் தாவூதுக்கு அவங்களுடைய தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதம் இறங்கியது, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜீல் வேதம் இறங்கியது. எம் உயிரிலும் மேலான ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆன் அல் ஃபுர்கான் இறங்கிய ஒரு உன்னதமான மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹ் எங்களை பார்த்து ஒரு கட்டளை இடுகிறான். நீங்க ரமதானுடைய பகல்ல நீங்க பசியோடு இருங்க, தாகத்தோடு இருங்க, சாப்பிட்டுடாதீங்க, குடிச்சிடாதீங்க, உங்களோட வயிறை நிரப்பிடாதீங்க, ஷைத்தானை பின்பற்றிடாதீங்க என்பதாக ஒரு கட்டளை வருகிறது. இந்த கட்டளையோடு சேர்த்து ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். என்ன தெரியுமா? இந்த ரமதானுடைய நோன்பு இது உங்களுக்கு மட்டுமல்ல, முன்னால் உள்ளவர்களுக்கு. ஆனால் சகோதரர்களே, அவர்களுடைய நோன்பு ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹஜ்ரத் யாக்கூப், ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹஜ்ரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம், இவர்களுடைய கௌம்களுக்கும் உம்மத்துகளுக்கும் நோன்பு கொடுக்கப்பட்டிருந்தது. எங்களுக்கும் நோன்பு தரப்பட்டுள்ளது. ஆனால் வித்தியாசம் இருக்கிறது, டிஃபரண்ட் இருக்கிறது. என்ன? அவர்கள் நோன்பு நோற்றார்கள் 6 மாத காலம், நாங்கள் நோன்பு நோற்பது 1 மாத காலம் தான். அவர்கள் நோன்பு நோற்றால், நாங்கள் நோன்பு நோற்றால் எங்கட சாப்பாட்டுக்கும் குடிப்புக்கும் மட்டுமே நாங்கள் நோன்பாளிகள். சாப்பிட்டா நோன்பு முறியும், குடித்தால் நோன்பு முறியும். ஆனால் அந்த நபிமார்களுடைய, அந்த ரசூல்மாருடைய கௌம்ல உம்மத்துல உள்ளவர்கள் அவங்க நோன்பை பிடிச்சிட்டு பேசினாலும் நோன்பு முறியும். குர்ஆன் சொல்லுது, பேசினால் நோன்பு முறியும். நல்லதே கெட்டதே பாவத்தை எந்த காலமும் பேசவே கூடாது. சகோதரர்களே, இப்படியாப்பட்ட மூதவித்தனமான கருத்துக்களை உலமாக்கள்கிட்ட கேட்கறதுல விட்டுடுவோம் நாங்க. என்ன, அதற்கு நான் நோன்போடு இருக்கிறேன், நான் தாடி வலிக்கேனுமா ஏலாதா? தாடி வலித்தால் என்னுடைய நோன்பு முறியுமா முறியாதா? சகோதரர்களே, தாடி வலிப்பது ஹராம். அது ரமலானுடைய காலமோ ரமலான் அல்லாதத்துடைய காலமோ ஹராம் ஹராம் தான். அதனை நாங்கள் எவ்வளவுதான் இழுத்து மொழிபை பண்ணினாலும் கூட ஒரு காலம் அது நன்மையாக மாற மாட்டாது. எனவே பாவத்தை பேசுவது எல்லா காலத்திலும் ஹராம். ரமலான் அல் மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் அது ஹராம், பேசவே கூடாது. ஆனால் அவர்களுக்கு நன்மையை பேசினாலும் நோன்பு முறியும், உண்மையை பேசினாலும் நோன்பு முறியும். எல்லோரும் முழு மக்களும் நம்பிக்கொண்டிருந்தார்கள் ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு நல்ல பெண் என்பதாக.
பத்தினித்தனமான பெண் என்பதாக. அவர்கள் திருமணமாகவில்லை. அல்லாஹுடைய ஏற்பாடினால் ஒரு குழந்தை கிடைத்தது. இப்பொழுது முழு மக்களும் கோபப்பட்டார்கள், முழு ஊர்வாசிகளும் கோபப்பட்டார்கள். இந்த மரியமை அலைஹி ஸலாத்து வஸலாம் எவ்வளவு ஒரு நல்ல பெண்ணாக நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம், இவ்வளவு பெரிய ஒரு பாவத்தை செய்து வந்திருக்கிறார்களே, இவ்வளவு பெரிய ஒரு தவறை நிகழ்த்தி வந்திருக்கிறார்களே என்பதாக முழு மக்களும் ஒன்று சேர்ந்து ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே வந்து வருகிறார்கள். ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மரத்துக்கு கீழால உட்கார்ந்து கொண்டிருக்க எல்லோரும் வந்து என்ன கேட்டார்கள்? ஒரு வித்தியாசமான கேள்வி கேட்டார்கள். குர்ஆன் சொல்லுது, அவங்க கேட்ட கேள்விக்கு ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? இன்னி நதர்து லிர்ரஹ்மானி ஸௌமா ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா. நான் இன்றைக்கு நோன்பு, நீங்க இப்படி கேள்வி கேட்கிறீங்க, என்ன இப்படி எல்லாம் தப்பு செஞ்ச மாதிரி கேள்வி கேட்கிறீங்க, நான் இன்றைக்கு நோன்பு, உங்களோட பேச முடியாது. அதனால குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபஅஷாரத் இலைஹி, என்னோட பேசாதீங்க. இஷாரா செஞ்சாங்க, சைக்கினை செஞ்சாங்க, பிள்ளையை காட்டி சொன்னாங்க, என்னோட பேசாதீங்க. இன்னி நதர்து லிர்ரஹ்மானி ஸௌமா, ஸௌம்னு சொல்றது நோன்பு, நான் நோன்பாளி, பேச முடியாது என்னால, என்ற பிள்ளையோட பேசுங்க அப்படின்னாங்க. இப்பதான் எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹ்தி சபியா, இந்த பால் குடி பிள்ளை பிறந்து சில நாட்கள் தான் ஆகிறது, என்ன மரியமே உங்களுக்கு பைத்தியமான்ற வகையில கேட்டாங்க. இந்த பிள்ளையோட நாங்க எவ்வாறு பேசுறது? சகோதரர்களே, குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, நோன்பு பிடித்து விட்டு பேசினால் நோன்பு முறியும். எங்களுக்கு அந்த சட்டம் அல்ல, தாராளமாக பேசலாம், தாராளமாக பேசலாம். அவர்களுக்கு 6 மாத கால நோன்பு, அவங்களுக்கு நோன்பு பிடித்து பேசினால் நோன்பு முறியும். எங்களுக்கு 1 மாத கால நோன்பு பேசினால் நோன்பு முறியாது. அதை விட ஒரு படி தாண்டி அவங்களோட நோன்பு எங்களை போல 12-13 மணி நேர நோன்பு அல்ல. அவர்கள் நோன்பு நோற்றால் 24 மணி நேர நோன்பு அவங்களுக்கு. சஹர் செய்தால் அடுத்த சாப்பாடு சஹருக்கு தான். எங்களுக்கு இஃப்தார்ல ஒரு கடி, தராவீஹ்க்கு முன்னால ஒரு புடி அல்ல. சஹர் செய்தால் அடுத்த சஹர் தான் அவங்களுக்கு செய்யவே முடியும். 24 மணி நேர நோன்பு. இதே சட்டம் தான் இந்த உம்மத்துக்கும் ஆரம்பத்தில் இருந்தது. சர்மத்து பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க ஒட்டகம் மேய்க்கிற சஹாபி. நோன்பு கடமையாக்கப்பட்டதுக்கு பின்னால அவங்க சஹர் செய்தார்கள். சஹர் செய்து விட்டு பகலையில ஒட்டகம் மேய்க்க போகணும், அதுதான் அவங்களோட வேலை தொழில். ஒட்டகம் மேய்க்க போனாங்க. ஒட்டகம் மேய்ச்சி கொண்டு வெயில்ல கடூரமான கடுமையான வெயில்ல ஒட்டகம் மேய்ச்சி கொண்டு வந்தாங்க. வந்தா அடுத்த நாள் சஹருடைய நேரத்துல தான் ஏதாவது சாப்பாடு, 24 மணி நேர நோன்பு. இப்ப அந்த நேரத்துல அவங்க கண் தூங்கிட்டாங்க. அவங்க அறியாம டயர்டோட இருந்தாங்க. அவங்க தூங்கி கொண்டார்கள். எழும்பி பார்த்தா சஹருடைய நேரம் முடிஞ்சிடுது. இப்ப என்ன செய்யறது? சாப்பிடவும் முடியாது, பரலான நோன்பு விடவும் முடியாது. அப்ப அடுத்த நோன்பு அப்படியே பிடிச்சாங்க, பட்டணி நோன்பாக. 48 மணி நேர நோன்பு, 48 மணி நேர நோன்பு. எனவேதான் நோன்பை பிடிச்சு கொண்டு மறுநாள் பட்டணி நோன்போடு ஒட்டகம் மேய்க்க சென்றார்கள். அதற்கு சர்மத்து பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
ஒட்டகம் மேய்க்க அவர்களால் முடியவில்லை. வெயிலுடைய கொடூரம், 48 மணி நேர நோன்பை யாரால் தாங்க முடியும்? எனவேதான் மயக்கமுற்று கீழே விழுந்தார்கள். தெளிவுற்றதும் ஓடோடி வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், இன்னி ஹலக்து, இன்னி ஹலக்து, நான் நாசமாகிட்டேன் யா ரசூலல்லாஹ், நான் அழிஞ்சிட்டேன் யா ரசூலல்லாஹ். சருமாக என்ன சப்ஜெக்ட், விஷயத்தை சொல்லுங்க, என்ன நடந்தது உங்களுக்கு? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அது இப்படி இப்படிதான் நடந்தது, நான் தூங்கிட்டேன், எழும்பி பார்த்தா சஹருடைய நேரம் முடிஞ்சிருது, நான் ஒட்டகம் மேய்க்க சென்றேன், என்னால் தாங்க முடியல, ஏதாவது எனக்கு லேசான ஒரு வழியை சொல்லுங்க, என்னால நோன்பையும் விட முடியாது, என்னால் இந்த கஷ்டத்தை தாங்கவும் முடியாது, யா ரசூலல்லாஹ் ஏதாவது சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல முடியும்? ரசூலுல்லாஹ் பொறுமையோடு இருந்தாங்க, அமைதியாக இருந்தாங்க. அல்லாஹ் அதுல ஜிப்ராஹிம் மூலமாக இந்த உம்மத்துக்கு லேசான ஒரு கட்டளையை போட்டான். குலு வஷ்ரபு ஹத்தா தபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியத் மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர் சும்மா அத்திம்மு ஸியாம இலல் லைல். உங்களோட நோன்பை மக்ரிபோட முடிச்சுக்கோங்க என்ற லேசான கட்டளைகளை கிடைச்சது. அதனால நாங்க 12 மணி நேரத்தோட 13 மணி நேரத்தோட எங்களை நோன்பை முடிச்சுக் கொள்கிறோம். சகோதரர்களே, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நோன்பு அல்ல, எங்களுக்கு தரப்பட்டது. எல்லா விதத்திலும் அதிகமான லேசோடு எங்களுக்கு நோன்பு தரப்பட்டிருக்கிறது. இதுல ஆச்சரியம் என்னென்றா, வேலை குறைய கூலி கூட, கரும்பு தின்ன காசா என்ற ஒரு கேள்வி இருப்பதை போல அவர்கள் 6 மாத நோன்பு நோற்றாலும், அவர்கள் 24 மணி நேர நோன்பு நோற்றாலும், அவர்கள் பேசினால் நோன்பு முறியும் என்ற கடினமான சட்டம் இருந்தாலும், கண்ணியமான சகோதரர்களே, அவர்களை விட அதிகமான நன்மை எங்களுக்கு தான் கிடைக்கிறது இல்லையா? இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா செய்த அளப்பரிய பாக்கியம், 6 மாத காலம் நோன்பு பிடிச்சவங்க எங்களுக்கு பின்னாலதான் லைன்ல நிக்கணும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு. 24 மணி நேரம் நோன்பு பிடித்தவர்கள் நாங்க 12 மணி நேரம் நோன்பு பிடித்தவர்களுக்கு பின்னாலதான் அவங்க லைன்ல நிக்கணும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு. அல்லாஹ் தஆலா அவ்வளவு ஒரு லேசான ஒரு விடயத்தை தந்ததோட ஹதீஸை குதுசியில பதிவா இருக்கிறது. இந்த ஹதீஸ உலமாக்கள் இவ்வாறு லபத் பண்ணி காட்டுறாங்க. வான உஜிசா பிஹி, ஹதீஸ்கள்ல அமல்களுக்கு கூலி அறிவிக்கப்பட்டிருக்கு. நீங்க இந்த அமலை செய்யுங்க, உங்களுக்கு 1க்கு 2 நன்மை, இந்த அமலை செய்யுங்க 1க்கு 7 நடம் நன்மை, இந்த அமலை செய்யுங்க 1க்கு 10 நன்மை. ஆனால் நோன்பு பிடிங்க, அந்த நோன்புக்கு நன்மை என்ன தெரியுமா? நானே அதற்கு நன்மை தான், நானே கூலியாகிறேன். வான உஜிசா பிஹி என்ற வபு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இவ்வளவு லேசான கட்டளை தந்தும் பிரம்மாண்டமான பரிசு கிடைக்கிற ஒரு சமூகமாக நாங்கள் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுக்கு நாங்கள் நன்றி செலுத்துறதோட அடைந்த ரமலானை கண்ணியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அடைந்திருக்கிறோம் ரமலானை.